Hi friends, welcome to Sai Kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி சண்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து என்ன நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வீட்டில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி அடை தோசை தான் பண்ணியிருக்கோம். அடை தோசை வந்து சண்டே மார்னிங் பண்ணுறதுக்கு முந்தின நாள் சாட்டர்டே நைட்டு வந்து ஒரு 11 o'clock போலவே ஒரு உலக்கு அரிசி, ஒரு உலக்குனா இது 1/4 கிலோ அரிசி, 1/4 கிலோ நம்ம சாப்பாட்டு அரிசி வந்து ஒரு உலக்கு போல் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட 100 கிராம் கடலைப்பருப்பு, 100 கிராம் பாசிப்பருப்பு, 100 கிராம் உளுந்தம்பருப்பு. நீங்கள் கருப்பு உளுந்தும் ஆட் பண்ணிக்கலாம், வெள்ளை உளுந்தும் ஆட் பண்ணிக்கலாம். கருப்பு உளுந்தும் நல்ல சத்து கூடுனது தான். அதே மாதிரி 100 கிராம் வந்து துவரம்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஒரு 3 டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியாக ஆட் பண்ணி 11 o'clockலாம் ஊற வச்சு மார்னிங் வரைக்கும் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சு மிக்சியில் வந்து சோம்பு ஒரு ஸ்பூன், மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன், அப்புறம் வந்து காஞ்ச மிளகா ஒரு 5 காஞ்ச மிளகாய் இவ்வளோத்தையும் போட்டு ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணி மிக்சியில் இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு வதக்கிட்டு இந்த மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்ச உடனேயே வந்து தோசை சுடலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. காயப்பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம தோசை சுட்டு எடுத்துக்கலாம்.
ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூவை ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து நம்ம வந்து 11 o'clock ஒரு 5 hours 6 hours வந்து நல்லாவே நம்ம ஊற வச்சுட்டு நம்ம மாவு அரைக்கிறதுனால அதுக்கப்புறமா அரைச்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அரைச்ச உடனே எல்லாத்தையும் உப்பு தேவையான அளவெல்லாம் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்த உடனே நம்ம தோசை சுடலாம். இந்த தோசை பார்த்தீங்கன்னா சுட சுட சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுட்டு ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டா நல்லா இருக்காது. அதனால நீங்கள் சாப்பிட போகிறீங்கன்னா அந்த சமயத்தில் அந்த டைமில் வந்து நீங்கள் சுட்டு சாப்பிடுங்க. நார்மலாக தோசை ஊற்றுற மாதிரியே தான் அழகாக டேஸ்ட்டாக இருக்கும். இது ஹை ப்ரோட்டீன் கூட. வெயிட் லாஸ் இருக்கக்கூடியவங்கெல்லாம் இந்த மாதிரி பருப்பு வகைகள்லாம் சேர்த்து அரைச்ச தோசைகள் வந்து மார்னிங் நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் ஒரு தோசை எடுத்தாலே போதும். அதுவே உங்களுக்கு நல்லா ஹெவியாக இருக்கும். மேலே கொஞ்சமாக எண்ணெய் இல்லாட்ட நெய் அந்த மாதிரி நல்லெண்ணெய் ஏதாவது ஆட் பண்ணி ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு, இந்த தோசை வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், நல்லா வேக வச்சு எடுத்து சாப்பிட்லாம். செம டேஸ்டான Sunday special அடை தோசை எப்படி செய்கிறது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இன்னைக்கு அடை தோசைக்கு சைடிஷாக வந்து தேங்காய் சட்னி தான் வச்சுருக்கேன். இந்த அடை தோசை எப்படி செய்யலாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க. Bye, see you, take care. உங்க வீட்டில் Sunday special என்னதுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Bye, see you, take care.